ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை. குரு பார்த்தால் கோடி நன்மை என்பார்கள். ஒருவர் மீது குரு பார்வைப்பட்டால் அவர் வாழ்க்கையில் கல்வி, வேலை, குடும்பம் என அனைத்துமே சிறப்பாக இருக்கும். எனவே மக்கள் குருவை மிகுந்த பக்தியுடன் வணங்குவதை நம்மால் பார்க்க முடியும். எனவே குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு குரு ரிஷபம், மிதுனம் மற்றும் கடகம் ராசிகளில் நகர்வதால் ஒரு மாற்றமான கட்டத்தை ஏற்படுத்துகிறது. இது குறிப்பிடத்தக்க ஜோதிட தாக்கங்களை உருவாக்குகிறது. மே இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மிதுனத்தில் தொடங்கி அக்டோபர் முதல் நவம்பர் வரை கடகராசியில் சிறிது காலம் உச்சம் பெறுகிறார். குறிப்பாக மிதுனம், துலாம், தனுசு மற்றும் கும்பராசிகளுக்கு உயர்ந்த நன்மைகளை வழங்குகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் குரு பயணம். இந்த பெயர்ச்சியின் போது குரு அதன் விரிவான மற்றும் உருமாறும் பண்புகளை தொடர்ச்சியாக முக்கிய இயக்கங்கள் மூலம் வெளிப்படுத்தும். குரு பகவான் மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மிதுன ராசியில் நுழைகிறார். அது அறிவுசார் ஆய்வு, தகவமைப்பு மற்றும் தகவல் தொடர்பு ஆகியவற்றில் வலுவான கவனம் செலுத்துகிறது. மிதுனம் என்பது கருத்துக்கள், நெட்வொர்க்கிங் மற்றும் புதுமைகளின் செழிப்பு வளரும் ஒரு காற்று ராசியாகும். அப்படிப்பட்ட குரு பகவான் இந்த ஆண்டு வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி மே மே பதினான்காம் தேதியும் பெயர்ச்சி அடைய உள்ளார். இந்த பெயர்ச்சியில் குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செல்கிறார். மிதுனம் குரு பகவானின் நட்பு கிரகமான புதனின் வீடு. மேலும் ஸ்தான பலத்தை விட பார்வை பலமே அதிகம் அதிகமுள்ள குரு பகவானின் ஐந்தாம் பார்வை துலாம் ராசியிலும், ஏழாம் பார்வை தனுசு ராசியிலும், ஒன்பதாம் பார்வை கும்பராசியிலும் படுகிறது. இந்த அடிப்படையிலும் சனி, ராகு, கேது பெயர்ச்சிகளால் ஏற்பட்டுள்ள கிரகசாரா மாற்றங்களின் அடிப்படையிலும் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் குரு பெயர்ச்சி பலன்கள் தரப்பட்டுள்ளது. வேத ஜோதிட சாஸ்திரத்தில் குரு மிகவும் மங்களகரமான கிரகமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்தாவது மற்றும் ஏழாவது மற்றும் ஒன்பதாம் பார்வை மூலம் பார்க்கும் வீட்டின் மீது அமிர்தத்தை போர்வை மூலம் சுக்கிரனால் ஆளப்படும் ரிஷபராசியிலும் பெயர்ச்சித்து வருகிறார். இப்போது மே பதினைந்து அன்று ரிஷபராசியிலிருந்து வெளியேறி அதிகாலை இரண்டு முப்பது மணிக்கு புதன் ஆட்சி புதன் ஆட்சிக்கு உட்பட்ட மிதுன ராசியில் மாறுகிறார். ஒரு ராசியில் சுமார் பதிமூன்று மாதங்கள் பெயர்ச்சிப்பதால் சனி அடுத்தபடியாக மெதுவாக நகரும் கிரகம் இதுவாகும். குரு கிரகம் கடவுள்களின் குரு என்று அழைக்கப்படுகிறது. இவை இயற்கையாகவே சுப கிரகங்கள். இது தவிர தனுசு மற்றும் மிதுன ராசிகளுக்கு அதிபதியாகவும் குரு கடகத்தில் உச்சநிலையில் உள்ளது மற்றும் மகரத்தில் அதன் தாழ்வான நிலையில் கருதப்படுகிறது. குரு ஒரு நபர் வாழ்க்கையில் குழந்தைகள், மகிழ்ச்சி, வீடு, செல்வம், செழிப்பு, நல்ல திருமண வாழ்க்கை போன்ற அனைத்தையும் அடைய உதவுகிறது மற்றும் சமூகத்தில் மரியாதை அளிக்கிறது. குரு அஸ்தங்க நிலை சுபமாக கருதப்படவில்லை. இந்த நேரத்தில் அனைத்து சுப காரியங்களையும் செய்வது குரு என்பதால் தடை விதிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அவை அஸ்தங்களின் போது திருமணம் முதலிய சுப காரியங்கள் தடைப்படுகின்றன. மிதுன ராசிக்காரர்களுக்கு குறிப்பாக செல்வாக்கு கிரகமாக மாறி அங்கிருந்து துலாம், தனுசு மற்றும் கும்பராசிகளின் மீது அமிர்தம் போன்ற பார்வையை செலுத்தும். இந்த ராசிகளின் வாழ்க்கையில் சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தும். மற்ற ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் பல்வேறு வகையான சுப பலன்களை காணலாம். குரு பகவான் ஒரு சுப கிரகம். இது ஒரு நபரின் வாழ்க்கையில் மங்களத்தை தருகிறது. இது சமூக நம்பிக்கைகள், மதம் மற்றும் ஆன்மீகத்துடன் நம்மை இணைக்கிறது மற்றும் நமக்குள் மதத்தை அளிக்கிறது. இது சரி மற்றும் தவறு பற்றிய பாடத்தை நமக்கு கற்பிக்கிறது மற்றும் தனது மதிப்புகள் மற்றும் கலாச்சாரத்தின் கலவையை பேணுவதன் மூலம் வாழ்க்கையில் நல்ல நல்லிணக்கத்தை பேண வேண்டும். இதனால் எந்த வகையான பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள தயாராக இருக்க முடியும். குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பற்றிய இந்த சிறப்பு கட்டுரையில் உங்கள் ராசிகளின்படி உங்கள் வாழ்க்கையில் என்ன வகையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை நீங்கள் அறிவீர்கள். குரு பெயர்ச்சியால் உங்கள் வாழ்க்கையில் குறிப்பிட்ட பகுதிகள் பாதிக்கப்படும். நல்ல மற்றும் கெட்ட நேர விளைவுகளை காணலாம். இதனுடன் குருவின் அனுகூலத்தை பெற இந்த ஆண்டு நீங்கள் என்ன நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். எனவே குரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்கள் ராசிக்கு என்ன பலன்களை ஏற்படுத்தும் என்பதை ஏற்படுத்தும். மேசராசி, ரிஷபராசி, மிதுன ராசி, கடகராசி, சிம்மராசி, கன்னிராசி, துலாம் ராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசி, மகர ராசி, கும்பராசி மற்றும் மீனராசி. குபேர யோகம் இந்த பன்னிரண்டு ராசிகளில் எந்த ராசிகள் பெறப்போகிறது என்பதை இந்த பதிவில் காண்போம்.
சிம்மம் ராசி. சிம்மராசிக்காரர்களுக்கு குரு உங்கள் ஐந்தாம் வீட்டிற்கு ஐந்தாம் வீட்டிற்கும் எட்டாம் வீட்டிற்கும் அதிபதியாகும். குரு பகவான் உங்கள் ராசியில் பதினொன்றாவது வீட்டில் நுழைகிறார். உங்களுக்கு நல்ல வெற்றி தரும் காலமாக இருக்கும். நிதி சவால்கள் முடிவுக்கு வரும். பணம் சம்பாதிப்பதற்கான பாதை எளிதாகிவிடும். நல்ல வருமானம் கிடைக்க ஆரம்பிப்பீர்கள். பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். குரு உங்கள் மூன்றாவது வீடு, ஐந்தாம் வீடு, ஏழாம் வீடு ஆகியவற்றின் மீது பார்வை வைத்திருப்பதால் திருமணமாகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் உண்டாகும். காதல் உறவுகளில் தீவிரம் இருக்கும். நீங்கள் ஒரு குழந்தையை பெறுவதற்கு சாத்தியமாகும். கல்வியில் சிறந்த வெற்றியை பெறுவீர்கள். திடீர் பண ஆதாயம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் பரம்பரை மூலம் சில வகையான சொத்துக்களை பெறலாம் மற்றும் ரகசிய பணம் வரலாம். இந்த நேரம் சகோதர சகோதரிகளுக்கும் சாதகமாக இருக்கும். அக்டோபரில் குரு பனிரெண்டாம் வீட்டில் கடகத்திற்கு மாறும்போது உங்கள் உடல் பிரச்சனைகள் அதிகரிக்கும். டிசம்பர் மாதம் பதினொன்றாவது வீட்டில் வக்ர நிலையில் நுழையும் போது பணம் சம்பாதிக்க நீங்கள் கடின முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவதில் தாமதம் ஏற்படலாம். குரு பகவான் இதுவரை உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருந்தார். அவர் இப்போதைய பெயர்ச்சியில் பதினோராம் இடத்திற்கு வருகிறார். அதோடு அவரது சிறப்பு பார்வைகளான ஐந்து, ஏழு, ஒன்பதாம் பார்வைகள் உங்கள் ராசிக்கு முறையே மூன்று, ஐந்து, ஏழாம் இடங்களில் பதிகின்றன. இது சிறப்பான அமைப்பாகும். இந்த அடிப்படையில் இது உங்களுக்கு கெட்டவை குறைந்து நல்லவை அதிகரிக்க தொடங்கும் காலகட்டமாக இருக்கும். எந்த சமயத்திலும் விட்டு கொடுத்தலும் நிதானமும் முக்கியமாக இருக்கும். அலுவலகத்தில் உங்கள் திறமை உரியவர்களால் உணரப்படும். அதே சமயம் பதவி, இடமாற்றம், உயர்வுகள் பெற காத்திருப்போர் திட்டமிட்டு நேரம் தவறாமல் உழைத்தால் அந்த உயர்வுகளை சீக்கிரமே பெறலாம். அதிகாரிகளுடன் வீண் மன உளைச்சலை தவிருங்கள். சக ஊழியர்கள் ஆதரவு மன மகிழ்ச்சி தரும். குடும்பத்தில் வசந்த காலம் வரத் தொடங்கும். அதை நீங்கள் வீண் வாதத்தால் விரட்டிவிட வேண்டாம். வாழ்க்கை துணையுடன் ஒற்றுமை உருவாகும். அதை தக்க வைக்க வீண் வாக்குவாதம் தவிருங்கள். குடும்பத்தில் அந்நியவர்கள் தலையீட்டை அனுமதிக்க வேண்டாம். கொடுக்கல் வாங்கலை உடனுக்கு உடன் குறித்து வையுங்கள். செய்யும் தொழில் எதுவாக இருந்தாலும் அதில் வளர்ச்சி விகிதம் அதிகரிக்கும். ஏற்றுமதி வர்க்கத்தில் இடைத்தரகர்களை நம்ப வேண்டாம். அரசு பணி செய்பவர்களுக்கு துணிவை விட பணிவே நல்லது. அரசியல் துறையினர் முகஸ்துதி நபர்களை உடனே உதவுவது உத்தமம். பொது இடங்களில் வாக்குறுதி எதுவும் ஒரு முறைக்கு இருமுறை யோசியுங்கள். கலைப்படைப்பு துறையினருக்கு கணிசமான வாய்ப்புகள் வரும். எதிர்ப்பாளருடன் எல்லை வகுத்து பழகுங்கள். மாணவர்களுக்கு மதிப்பெண்கள் உயரும். உடல் நலத்தில் அடிவயிறு, மூட்டுவலி, தலைவலி, இரத்த அழுத்த மாற்ற பிரச்சனைகள் வரலாம். வாகனத்தில் செல்லும் போது கவன சிதறல்கள் கூடாது. உறவுகள் மற்றும் குடும்ப வாழ்க்கை. பதினொன்றாம் வீட்டில் குருவின் செல்வாக்கு சமூக தொடர்புகள் மற்றும் தனிப்பட்ட உறவுகளுக்கு நேர்மறை ஆற்றலை கொண்டு வரும். சிம்மராசி நபர்களுக்கு இந்த காலம் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் இணக்கமான உறவுகளை வளர்க்கிறது. பதினொன்றாம் வீடு சமூகத்தை வலியுறுத்துகிறது. எனவே சிம்மராசிக்காரர்கள் சமூக கூட்டங்கள், நிகழ்வுகள் மற்றும் அன்புக்குரியவர்களுடன் தரமான நேரத்தை அனுபவிப்பதை காணலாம். காதல் உறவுகளில் இந்த பெயர்ச்சி சிறந்த தொடர்பு, நம்பிக்கை மற்றும் பரஸ்பர மரியாதையை ஊக்குவிக்கிறது. குருவின் செல்வாக்கு கூட்டாண்மைகளுக்கு நல்லிணக்கத்தையும் புரிதலையும் கொண்டு வர உதவும் என்பதால் தம்பதிகள் திட்டமிடுதல் மற்றும் பகிரப்பட்ட இலக்குகளை அமைப்பதன் மூலம் பயனடைவார்கள். ஒன்றையர் சமூக நிகழ்வுகள் அல்லது பரஸ்பர அறிமுகம் மூலம் புதிய காதல் தொடர்புகளை காணலாம். பகிரப்பட்ட மதிப்புகள் மற்றும் நீண்டகால இணக்கத்தன்மையின் அடிப்படையிலான உறவுகள். பதினொன்றாம் வீட்டில் நட்பு கவனம் அர்த்தமுள்ள சமூக தொடர்புகளை உருவாக்குவதன் முக்கியத்துவத்தையும் எடுத்துக்காட்டுகிறது. சிம்மராசிக்காரர்கள் தங்கள் இலக்குகளை மற்றும் லட்சியங்களை அதிகரிக்கும் ஒத்த எண்ணம் கொண்ட நபர்களை ஈர்க்க வாய்ப்புள்ளது. சிம்மராசிக்காரர்கள் தங்கள் சமூக வலைப்பின்னலை வலுப்படுத்தவும் பரஸ்பர மரியாதை மற்றும் புரிதலின் அடிப்படையில் நட்பை வளர்க்கவும் இது ஒரு சாதகமான நேரம். தொழில் வாய்ப்புகள் மற்றும் வளர்ச்சி. தொழில் முனைவோர் மற்றும் வணிக உரிமையாளர்களுக்கு பதினொன்றாம் வீட்டில் குரு இருப்பது குறிப்பாக குழுப்பணி, தொழில்நுட்பம் அல்லது சமூக ஈடுபாட்டில் கவனம் செலுத்தும் துறையில் வளர்ச்சி மற்றும் விரிவாக்கத்திற்கான சிறந்த வாய்ப்புகளை வழங்குகிறது. சிம்மராசி தொழில் முனைவோர் சந்தை தேவைகளுக்கு ஏற்ப புதிய தயாரிப்புகள் அல்லது சேவைகளை தொடங்குவது குறித்து பரிசீலிக்க இது ஒரு சிறந்த நேரம். கூட்டு இலக்குகள் அல்லது சமூக முயற்சிகளை மையமாக கொண்ட வணிகங்களை குருவின் செல்வாக்கு அதிகரிக்கும். மேலும் பரந்த பார்வையாளர்களுக்கு அவர்களின் ஈர்ப்பை அதிகரிக்கும். வணிக சமூக தொழில்முறை நடைமுறைகள் மற்றும் வாடிக்கையாளர் திருப்தியை எடுத்துக்காட்டும் சந்தைப்படுத்தல் முயற்சிகள் வாடிக்கையாளர்களை ஈர்க்கும் மற்றும் வாடிக்கையாளர் விசுவாசத்தை வளர்க்கும். சிம்மராசி தொழில் முனைவோர் குழுக்களுக்குள் நெட்வொர்க்கிங் அல்லது வணிக நிகழ்வுகளில் கலந்து கொள்வது மதிப்புமிக்க நுண்ணறிவுகளையும் தொடர்புகளையும் வழங்கும். நிதி மற்றும் செல்வம். பதினொன்றாவது லாப வீடான குருவின் ஆதிக்கம் சிம்மராசிக்காரர்களுக்கு இருப்பதால் இந்த காலகட்டத்தில் அவர்கள் நேர்மையான நிதி வளர்ச்சி எதிர்பார்க்கலாம். இந்த பெயர்ச்சி பல ஆதாரங்களில் இருந்து வருமானத்தை பெறுவதற்கு மிகவும் சாதகமானது. மேலும் தனிநபர் இரண்டாம் நிலை வருவாய் அல்லது முதலீட்டு லாபத்திற்கான வாய்ப்புகளை காணலாம். சம்பள உயர்வு, போனஸ் அல்லது லாபகரமான கூட்டாண்மை மூலம் சிம்மராசிக்காரர்கள் நிலையான நிதி முன்னேற்றத்தை அனுபவிப்பார்கள். முதலீடுகளில் ஆர்வமுள்ளவர்களுக்கு இந்த பெயர்ச்சி நீண்டகால நிதி திட்டமிடல் மற்றும் காலப்போக்கில் செல்வத்தை உருவாக்கும் உத்தியை அதிகரிக்கிறது. குறிப்பாக தொழில்நுட்பம், கல்வி அல்லது பகிரப்பட்ட வளங்களுடன் இணைந்த துறைகள் கூட்டு முயற்சிகள் அல்லது குழு முயற்சிகளில் லாபகரமாக இருக்கும். இருப்பினும் இந்த காலம் மிகுதியை கொண்டு வரும். அதே வேளையில் நிதிகளை புத்திசாலித்தனமாக நிர்வகிப்பதும் நிலைத்தன்மையை பராமரிக்க திடீர் செலவினங்களை தவிர்ப்பதும் அவசியம். நிதி மற்றும் செல்வம். பதினொன்றாவது வீடான குருவின் ஆதிக்கம் சிம்மராசிக்காரர்களுக்கு இருப்பதால் இந்த காலகட்டத்தில் அவர்கள் நேர்மறையான நிதி வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம். இந்த பெயர்ச்சி பல ஆதாரங்களிலிருந்து வருமானத்தை பெறுவதற்கு மிகவும் சாதகமானது. மேலும் தனிநபர்கள் இரண்டாம் நிலை வருவாய் அல்லது முதலீட்டை லாபத்திற்கான வாய்ப்புகளை காணலாம். சம்பள உயர்வு, போனஸ் அல்லது லாபகரமான கூட்டாண்மை மூலம் சிம்மராசிக்காரர்கள் நிதிநிலை நிலையான நிதி முன்னேற்றங்களை அனுபவிப்பார்கள். கல்வி மற்றும் கற்றல். மாணவர்கள் மற்றும் தொழில் வல்லுநர்கள் பதினொன்றாம் வீட்டில் குருவின் பெயர்ச்சி அறிவுசார் வளர்ச்சியையும் அறிவு பெறுதலையும் ஊக்குவிக்கிறது. இந்த காலம் கல்வி நோக்கங்களுக்கு, குறிப்பாக குழு படிப்பு அல்லது கூட்டு கற்றல் சூழல்களுக்கு மிகவும் சாதகமானது. போட்டிகள் அல்லது சான்றிதழ்களுக்கு தயாராகும் மாணவர்கள் வெற்றி பெறுவார்கள். ஏனெனில் குருவின் செல்வாக்கு புரிதல், கவனம் மற்றும் நினைவாற்றல் தக்கவைப்பு மேம்படுத்துகிறது. தொழில் வல்லுநர்கள் இந்த பெயர்ச்சி நீண்டகால இலக்குகளுடன் ஒத்துப்போகும் கூடுதல் கல்வி, பயிற்சி அல்லது திறன் மேம்பாட்டை அதிகரிக்கிறது. தொழில்நுட்ப, சமூக அறிவியல், தகவல் தொடர்பு மற்றும் தலைமைத்துவம் தொடர்பான படிப்புகள் குறிப்பாக நன்மை பயக்கும். கூடுதலாக இந்த காலம் குழு கற்றல் மற்றும் ஒத்துழைப்பு ஒத்துழைப்பை ஊக்குவிக்கிறது. எனவே தனிநபர்கள் படிப்பு குழுக்கள், பட்டறை அல்லது கருத்து அரங்குகளிலிருந்து பயனடையலாம். அங்கு அவர்கள் சகாக்கள் மற்றும் வழிகாட்டுதல்களுடன் அறிவை பகிர்ந்து கொள்ளலாம். ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வு. பதினொன்றாவது வீட்டில் குருவின் செல்வாக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மற்றும் உணர்ச்சி நல்வாழ்வில் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த காலம் ஒட்டுமொத்த உயிர் சக்தியை கொண்டு வருகிறது மற்றும் சிம்மராசிக்காரர்கள் சீரான வாழ்க்கை முறையை பராமரிக்க கவனம் செலுத்த ஊக்குவிக்கிறது. பதினொன்றாவது வீடு உணர்ச்சி ரீதியாக தொடர்புகள் மற்றும் சமூக தொடர்புகளை நிர்வகிக்கிறது. இது மனநலனுக்கு பங்களிக்கும். சிம்மராசிக்காரர்கள் ஆதரவான நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவிடுவது உணர்ச்சி ரீதியாக மீள்தன்மையை மேம்படுத்துகிறது என்பதை காணலாம். கூடுதலாக குழு நடவடிக்கைகள், குழு விளையாட்டுகள் அல்லது சமூக நிகழ்வுகள் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதோடு அதே நேரத்தில் மன அழுத்த நிவாரணத்தையும் அளிக்கிறது. பரிகாரம். குருவின் பெயர்ச்சியின் நேர்மறையான விளைவுகள் விளைவுகளை அதிகரிக்கவும் அதன் ஆற்றல்களை சமநிலைப்படுத்தவும் சிம்மராசிக்காரர்கள் பின்வரும் பரிகாரங்களை கருத்தில் கொள்ளலாம். நேர்மறையான மனநிலையை வளர்த்து கொள்ளவும் தினசரி உறுதிமொழி அல்லது நன்றியுணர்வு நாட்குறிப்பை பயிற்சி செய்யுங்கள். இந்த பயிற்சி தன்னம்பிக்கையை வளர்க்கிறது மற்றும் வாழ்க்கை பற்றிய நேர்மறையான கண்ணோட்டத்தை ஊக்குவிக்கிறது. வியாழக்கிழமைகளில் லட்சுமி ஹோமம் செய்வது செழிப்பை ஈர்க்கும். மேலும் செல்வம் மற்றும் சமூக நல்லிணக்கத்திற்கான குருவின் ஆசிகளை இந்த ஹோமம் நிதி விஷயங்களில் சமநிலையை கொண்டு வரவும் பலத்தை வளர்க்கவும் உதவுகிறது. சிம்மராசியை ஆளும் கிரகமான சூரியனை வணங்க ஓம் ஸ்ரீ சூர்யாய நமக என்ற மந்திரத்தை தினமும் குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமைகளில் சொல்லுங்கள். இந்த மந்திரம் பதினொன்றாவது வீட்டில் குருவின் செல்வாக்குடன் இணைந்து தெளிவு, உயிர் மற்றும் நம்பிக்கையை கொண்டு வரும். இந்த பரிகாரங்கள் சிம்மராசிக்காரர்களுக்கு குருவின் நேர்மறையான செல்வாக்கை பயன்படுத்தி கொள்ளவும், தொழில், நிதி, சமூக தொடர்புகள் மற்றும் ஆன்மீக நல்வாழ்வில் வளர்ச்சியை ஊக்குவிக்கவும் உதவும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.